சுடுகாட்டில் உட்காந்து செய்யக்கூடிய வேலை.
போக போக பாதை ரொம்ப மோசமாக தான் ஆகிட்டே இருக்கு.
அந்த உயிர் எப்படி அந்த இடத்துல துடிச்சிச்சு உயிர் பிரிஞ்சுதோ அதுபோல் அவங்களோட.
அந்த அந்த பாறையா? எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நமக்கு கொல்லிமலையில் லாஸ்ட் டேங்க. ஸோ இந்த டேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல மர்மங்களுக்கும் விஸ்திரத்துக்கும் பேர் போன இடமா இருக்கக்கூடிய கொல்லிமலை மாசி பெரியண்ணன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பல விஸ்திரமான சடங்குகள் பண்ணுறாங்கன்னு சொன்னல. ஸோ அந்த சடங்குகள் அண்ட் நம்ம இந்த கோயிலுக்கு எப்படி வரது எல்லாத்தையுமே நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுக்க பாருங்கள்.
மர்மங்கள் நிறைஞ்ச இந்த கொல்லிமலையில ரொம்பவே மர்மமான வினோத சடங்குகள் செய்யப்படுற ரெண்டு கோயில்னா அதுல ஒன்று கொல்லிமலையோட எட்டுக்கை அம்மன் கோயில், இன்னொன்று நம்ம இப்போ போயிட்டு இருக்க இந்த மாசி பெரியண்ணன் கோயில். இந்த கோயில் மலையோட உச்சியில இருக்குங்க. மலை அடிவாரத்துல இருந்து கோயிலை ரீச் பண்ற டிராவல் டைம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட ஆகும். இது தெரியாம நிறைய பேர் கோயில் கீழே இருக்குன்னு வராங்க. ஏன் நானுமே அப்படிதான் வந்தேன். இங்க வந்தாதான் உச்சிமலை டிராவல்னு தெரிஞ்சது. இந்த கோயில்ல பில்லி சூனியம்னு சொல்லப்படுற விஷயங்களுக்கு நிறைய பயம் கிளப்புற மாதிரியான சடங்குகள் பண்றாங்க. அதுல மெயின் வந்து பாத்தீங்கன்னா கோழியை உயிரோட வேல்ல குத்தி அது மேல எலுமிச்சை பழத்தை வந்து சொருகிறது தான். பார்க்கும்போதே படு திகிலா இருந்தது. நம்ம கோயிலுக்கு போகிற வழியில தான் மாசிலா அருவின்னு சொல்லி ஒரு அருவி இருக்குங்க.
வாசல் அருவியை வந்து பார்த்தாச்சுங்க. நம்ம குளிக்கலான்ற மாதிரி ஐடியாவில் வந்தாலுமே அங்கே இருக்க சுச்சுவேஷன் பார்க்கும்போது குளிக்கிற ஐடியா வரல. ஸோ அதனால் நம்ம பார்த்துட்டு அடுத்து அப்படியே பெரியசாமி கோயிலுக்கு போயிடுவோம் வாங்க.
மாசிலா அருவியை பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணினா நம்ம வர வேண்டிய இடத்த ரீச் பண்ணிடலாம்.
ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த மாசி பெரியண்ணன் அந்த கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் இருக்குது பாருங்க. இது அமாவாசை பௌர்ணமி கூட கிடையாது, ஆனாலும் இந்த இடத்துல இவ்வளோ கூட்டங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா இது எவ்வளோ பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு கோயில்னு பார்த்துக்கோங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா ஒரு பெரிய மலை இருக்குல்ல. ஸோ அந்த மலையில் ஒரு பாறை மாதிரி மட்டும் தெரியல, அங்கே தான் இருக்குது அந்த கோயில். ஸோ அது வரைக்குமே நம்ம என்ன பண்ணணும்னா நடந்து தான் போய் ஆகணும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெயின் ரோடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தார் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா மண் ரோடை தான் இருக்க செய்யும். எங்கள் ஸ்டார்டிங்கில் போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு படிகள் அமைச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மலைக்கு போகிறதுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் மண் ரோடை தான் இருக்க செய்யும். ஆரம்பத்திலேயே நிறைய மூலிகைகள்லாம் வந்துட்டு வச்சுருந்துருக்காங்க. இதெல்லாம் என்ன மாதிரி மூலிகைகள் அப்படின்னு தெரியல நமக்கு. ஐய, இது வித்தியாசமாக இருக்கே அம்மா, இது என்னதுமா?
பேய் மிரட்டி
இது
பேய் மிரட்டி வேறு.
பேய் மிரட்டி வேறா. இது இது பாருங்களேன், இது பார்க்க வித்தியாசமாக இருக்குல்ல. இது பேர் வந்துட்டு பேய் மிரட்டி வேறாம். இதை வீட்டில் கட்டினா பேய் வராது அப்படின்ற மாதிரியா? ஓ ஓகே ஓகேம்மா.
வீட்டு வாசல்.
நம்ம போகிற வழி முழுக்க இங்கே உள்ளவங்க நிறைய பழங்கள், மசாலா பொருட்கள், வித்தியாசமான சீட்ஸு நிறைய விற்பாங்க. விருப்பம் இருக்கவங்க வாங்கிக்கலாம்.
அந்த பாதை முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கவே செய்யுது. நம்ம போய்கிட்டே இருக்கோம் அப்படின்றத தாண்டி நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்களா, பேசுறதுக்கே ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாகவே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா ஒருத்தர் மட்டும்தான் எப்படின்னா ஒருத்தர் ஒருத்தராக தான் அந்த ரோட்டில் போக முடியுமே தவிர ரெண்டு பேர் கூட சேர்ந்து போக முடியாது. வாங்கம்மா, அந்த மாதிரி தான் இருக்கவே செய்யுது இந்த ரோடு. ஆனால் இவ்வளோ குறுகலாக இருக்கக்கூடிய இந்த பாதையில் கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு பிரபலமாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே இது பார்த்துருக்கீங்களா? இது இதுக்கு பேர் தான் முடவங் முடவங்கால் கிழங்கு அப்படி சொல்லி சொல்லுவாங்களா. ஸோ அந்த கிழங்கு இது. நிறைய இங்கே கடை இருக்குது, இங்கே ஒரு கடை இருக்குது. இப்போ தான் அம்மா சூடாக பணியாரெல்லாம் போட்டுட்ருக்காங்க போல். போக போக பாதை ரொம்ப மோசமாக தான் ஆகிட்டே இருக்கே தவிர பாதை கொஞ்சம் நல்லா நம்மலாம் தெரியல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப தூரம் கூட நடக்கலைங்க. ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்திருப்போம் இந்த பாதைக்கு ஏறுறதுக்குள்ள. ஆனால் அதுக்குள்ளேயே பயங்கரமாக மூச்சு வாங்குது. ஏன்னா மலையோட ஏற்றங்கிறது ரொம்ப உங்களுக்கு இப்படி செங்குத்தாக இருக்க மாதிரி இருக்கா. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வயசானவங்க கூட இங்கே ஏறி வந்துட்டு தாங்க இருக்காங்க, கையில் குச்சி வச்சுட்டு. ஏன் ஒருத்தர் வழியில் ஒருத்தர் கால் முடியாதவர் கூட இல்லை ஏறி வந்துட்டு தான் போயிட்டுருக்காரு. என்ன மாதிரி வேண்டுதல்கள்னு தெரில, இவ்வளோ வற்புறுத்தி மேலே போயிட்டு வர அளவுக்கு. இருந்தாலும் ரொம்ப ஏற்றமாக இருக்குது, பயங்கரமாக ஏற்றமாக இருக்குது. சறுக்கி விட்டால் கீழே விழுந்துருவோம். எப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதா? இந்த மாதிரி. ஆனாலும் இங்கே பாருங்க எல்லோரும் எப்படி இறங்கி வராங்கன்னு.
மாசத்துக்கு ரெண்டு சிங்கிள்லாம் வந்துனுக்குறேங்கண்ணே. அமாவாசைக்கு வந்துட்டு உடனே பௌர்ணமி வருவேன்.
ஆ சரி, ஆ சரிப்பா. ஆ
மெயின் பிக்சர்லாம் அங்கே மேலே இருக்குதுன்னா, இந்த மெயின் பிக்சர்லாம் மேலே இருக்குதும்மா.
என்னண்ணா இன்னும் மேலே இருக்குதா? ஓகே ஓகேண்ணா. நீங்கள் எங்கே சுற்றி பார்க்கறதுக்காக வந்தீங்களா இல்லை வேண்டுதலுக்காக வந்தீங்களா?
சும்மா கோயிலுக்கு வந்தோம்.
கோயிலுக்கு போனா. சரிண்ணா வாங்க. ஸோ நம்ம ஜவ்வாது மலையில் போய் வீடியோ எடுத்து போட்டோம்ல, அதை விட இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்குது. ஆனாலும் கூட மேலே எல்லோரும் ஏறி போயிட்டு தான் இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா எப்படி இருக்குன்னு? வாங்க, ஏறுறது முடிவாயிடுச்சு. அது எப்படியா இருந்தால் என்ன, ஏறி தான் ஆகணும். இந்த மூச்சு வாங்குறது தான் பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, எனக்கே மூச்சு வாங்குது. இங்கே பார்த்தீங்களா? உனக்கு மூச்சு வாங்கலையாடா? ஆ எப்போ வந்த?
வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
அரை மணி நேரம் ஆகுதாப்பா? தண்ணி குடிச்சியாடி?
இல்லை.
உன் பேர் என்ன?
திருவண்ணேஷ்.
திரானேஷ். மேலே போயிட்டு வந்துட்டியா?
ஆ, இதெல்லாம் ரெண்டாவது ரவுண்டு.
ஓ சார், ரெண்டாவது ரவுண்டாமா?
ம், சீக்கிரம் வாங்க.
சரி சரி, வரேன் வரேன். கேட்டிங்களா? ரெண்டாவது ரவுண்டு போயிட்டு வரானோ, அதை என்கிட்ட வேற சொல்லிட்டு போகிறான்.
டே டே விழுந்துடாதடா. நான் ஒன்றும் விழ மாட்டேன். டே டே மெதுவா போடா. வணக்கம் ஐயா. இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட இந்த இடத்த பற்றி டீட்டெயில் வேணா கேட்டுப்போம். கொல்லிமலையில நிறைய மர்மங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களால?
ஆ மர்மங்களின் தேடக்கூடிய விஷயங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாதும்மா.
ம்
நம்ம வந்து வந்தோட ஆற்றல் அனுகரங்கள் வந்து மறைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து தேடணும்னு இறைவனோட அனுகிரகங்கள் கிடைக்காது.
ம்
இறைவனோட அனுகிரகம் கேட்டோம்னா மர்மங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, என்னென்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு உட்கார்ந்த இடத்துலயே பார்த்துக்கலாம்.
இந்த அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படி சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அதுவும் உண்மைதானா?
இருக்கு.
இருக்கா அமானுஷ்யங்கள் இருக்கா? என்ன மாதிரி ஐயா அதெல்லாம்?
இருக்கு. <laughs> சித்தர் ரகசியங்கள்.
சும்மா ஒன்று ரெண்டு சொன்னீங்களா?
ஒன்று ரெண்டு.
எல்லாருமே வந்து கொஞ்சம் அதை தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக தான் கேட்குறேன்.
அதாவதுமா, ம், இறைவனோட ஆற்றல் அனுகிரகங்கள் வந்து அமானுஷ்யம் அப்படிங்கிறது வந்து இறைவனோட அனுகிரகம் தான். அப்படி அந்த இறைவனோட அனுகிரகங்களும் போது சித்தர்கள் ஊடுருவி வருவாங்க, ஆஹ் இறைவனும் ஊடுருவி வருவாங்க. அது வந்து எல்லார் கண்ணுக்கும் தட்டுப்படாது. யார் யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணுமோ அவங்க அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்.
ம் அப்போ உண்மையாவே அந்த பில்லி சூனியம், அந்த ஒருத்தவங்களை கெடுக்கிறது, செய்வனை பண்றது, அது எல்லாமே உண்மைதானா? அதெல்லாம் இருக்கா?
இருக்கு, இருக்கு, இருக்கு.
உண்மையா இருக்கா? அந்த மாதிரிலாம் பண்ணா பலிக்குமா?
ம்.
ஓ, அது எப்படி ஐயா அந்த மாதிரி? எனக்கு அது அது தெரியல, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
<laughs> அது மயானத்துல செய்யக்கூடிய வேலைம்மா.
அப்படியா?
ஆமா, அது வந்து சுடுகாட்டில் உட்காந்து செய்யக்கூடிய வேலை.
மயானத்துனா எப்படி ஐயா அது? ம்
ஜாம இது பூஜை. அது ஜாம பூஜை மாதிரி யாரையும் கூட்டிகிட்டு போக மாட்டோம்.
ம்
அந்த பூஜைக்கு தகுந்த யாரோ அவங்கள மட்டும்தான் கூட்டிகிட்டு போய் அந்த அரிசி மாவில் பொம்மை செஞ்சு அதுக்கு கோழியை அறுத்து ரத்த பலி கொடுத்து ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், பன்னி குத்துவோம்.
ம் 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 ம்
இந்த மாதிரி வெட்டி அதுக்கு அசர சக்தியை ஏற்றி செய்வன கோளாறு பில்லி சூனி செய்யார்.
ம் ம் அப்படி செஞ்சா அவங்களுக்கு வந்துட்டு அது அஃபெக்ட் ஆயிடுமா?
அந்த உயிர் எப்படி அந்த இடத்துல துடிச்சிச்சு உயிர் பிரிஞ்சுதோ அதுபோல் அவங்களோட இது போகும்.
ஆ.
அப்
ஆனா அது வந்து ஒரு ஒரு உயிரை எடுக்கிறது அது அது தப்பு இல்லையா ஐயா?
<laughs>
அது என்ன மாதிரி எனக்கு அது தெரியல, அதான் கேக்குறேன்.
சித்தன் வகையில போறவங்களுக்கு தவறு, இறைவன் வகையில் போறவர்களுக்கு தவறு.
ஆ. ஸோ நம்ம இப்போ இங்கே கீழே இருக்காங்களே சாமி, அவங்கள பார்த்துட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்போ ஏறி வந்த மாதிரியே தான் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் பாறைகளாக இருக்குது. ஸோ அந்த பாறைகளை ஏறி போக வேண்டியதான். அவங்க நிறைய விஷயம் சொன்னாங்க, இங்கே இருக்கக்கூடிய அந்த கொல்லிமலையில் இருக்கக்கூடிய மர்மங்கள், இன்னும் இங்கே கொல்லிமலையில் இந்த பில்லி சூனியத்துக்கு வந்துட்டு நிறைய பேர் போன இடம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. ஸோ அதை பற்றி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இன்னும் அங்கே ஒயிட் கலரில் உங்களுக்கு ஒரு பாறை தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அது வரைக்குமே நம்ம கிராஸ் பண்ணி போய் தான் ஆகணும். ஸோ நம்ம ஏறி வந்திருக்க தூரன்றது பார்த்தீங்கன்னாக்கா கால்வாசி தான் ஏறி வந்திருக்கோமா. இன்னும் நம்ம மேலே போயிட்டே தான் இருக்க மாதிரி இருக்குது.
பாதையை மொத்தம் பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க பாதை. எவ்வளோ கடுமோடா குறுகலாக போயிட்டே இருக்குது. குறுகலாக தான் பாதை இருக்குது, பெருசாக எதுவும் வைடாக இருக்க மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில், ஐ மீன் இங்கே இந்த மாசி பெரியண்ணன் அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் சாமியை தான் மாசி பெரியண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வேண்டுதலுக்காக நிறைய விசித்திரமான பூஜைகள் பண்ணுறாங்க. அதோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருமாளும் அம்பாலும் இங்கே நடைப்பயணமாக வந்தப்போ பெருமாள் வந்து இந்த இடத்துல ஸ்டே பண்ணிட்டாரு. லைக் இங்கே ஒரு ஏழு மலை இருந்ததாகவும் அந்த ஏழு மலையில் குதிச்சு குதிச்சு போயிட்டு இருந்தப்போ, போகிறீங்களாண்ணா நீங்கள் போங்கண்ணா. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருந்தப்போ இந்த எல்லா மலையுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குறுகலாக, ஐ மீன் கீழே குள்ளமாக போக ஆரம்பிச்சிருச்சான், ஐ மீன் அமர்ந்தி போக ஆரம்பிச்சிருச்சான். இந்த ஒரு மலை தான் பார்த்தீங்கன்னா அவரோட வெயிட்டை தாங்கி பயங்கரமாக நின்றுருந்துருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே உள்ள ஊர் மக்கள் எல்லாமே நீங்கள் இங்கே இருந்து அருள் பாலிங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக பெருமாள் சாமி இந்த மலையோட உச்சிலேயே இருந்து இங்கே இருக்க மக்களுக்கு, ஐ மீன் இங்கே வந்து வேண்டிக்கிற மக்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த ஊர் மக்களுக்காக இருந்தாலும் சரி, நல்லது செய்யறதுக்காக ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக இங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் வந்து ஒரு கதை சொல்கிறாங்க.
பகைன்னு ஒன்று இருக்கும், மனிதனுக்கு மனிதன் பகைன்னு சொல்லுவாங்க. அந்த பகையாக இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் வந்து எதிர்த்து நின்று சண்டை போட முடியலை. அப்போ சண்டை போட முடியாதனால இன்னொருத்தன் வந்து என்ன பண்ணுறது, மலையாள மாந்திரிகம்னு சொல்லி கேரளாவில் போய் வசியம் பண்ணி இன்றைக்கி மந்திரம் செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அதை என்னால் தீர்க்க முடியலன்னா இங்கே வந்து பரிகாரம் பண்ணி என் உடலுக்கும் உயிருக்கும் வந்து உடல் கை காலுக்கெல்லாம் பிண்டம் பண்ண பார்க்குறாங்க. அந்த பிண்டத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு தீர்க்கறதுக்குன்னா வழி இல்லை. இங்கே கொல்லிமலை மாசி கருப்பண்ண சாமிகிட்ட மா பாரத்தை போட்டு அந்த வேலில் சொருகுனா எனக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு அடையாளத்தில் பண்ணுறாங்கம்மா.
இப்போ தான் அரைவாசி ஏறி முடிச்சிருக்கேன். அந்த ஒருத்தவங்க கருப்பசாமி வேஷம் போட்டு அவங்க கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிட்டு போனாங்க. அதை தாண்டி போகலான்ட்டு போனால் இன்னும் இது போய்கிட்டே தான் இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம்க்கா போகணும் மேலே?
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்,
எவ்வளோ நேரம்க்கா ஆகும்?
ஒரு இருபது நிமிஷம் ஆகும்.
இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸா? தேங்க்ஸ்க்கா. இன்னும் ஒரு இருபது நிமிஷம் போகணுமா? லைக் இங்கே பாருங்கள் பாதை. திரும்ப திரும்ப என்னடா பாதையை காமிச்சிட்டே இருக்காதுன்னு பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துக்கு ஈஸியாக வந்த மாதிரி தான் சொன்னாங்க, வீடியோஸும் எடுத்து போட்டிருந்தாங்க. பட் அது அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு இது என்ன மாதிரி இருக்குது அப்படின்றது நம்ம கரெக்டாக சொன்னால் மட்டும்தான் அவங்க அதுக்கேற்ற மாதிரியான ப்ரிகாஷன்ஸில் வருவாங்க. ஸோ அதனால தான். ஆமாக்கா.
நான் ஒரு யூடியூபர்.
ஓ அப்படியா, வாங்கக்கா போட்டுக்கங்கக்கா.
நீங்க பேசுறீங்க.
ஆக்சுவலி இவங்க ஒரு யூடியூபரா? அக்கா உங்கள் பேர் என்னக்கா?
சௌமியா, சேலத்துல இருந்து வரேன்.
சௌமியா. என்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க?
நாங்கள் அப்பு கிச்சன் வச்சிருக்கோம்.
என்னக்கா?
அப்பு கிச்சன்.
அப்பு கிச்சன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்களா? பை the வே உங்களை மீட் பண்ண வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா.
பாய்.
ஹாய்ண்ணா.
ஆ ஃபைனாண்ணா,
Relax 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 relax.
அங்கேருந்து வந்துட்டே இருக்கேன்ல, ஸோ பயங்கரமாக மூச்சு வாங்குது.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
உங்கள் சேனல் பேர்?
இன்னும் கொஞ்சம் தூரம் தானா? யாத்திசை வினோக்கா?
சரி,
யாத்திசையா?
ஆ யாத்திசை வினோ. சரிக்கா, ஆ வரேன்க்கா.
பார்க்குறேன் கண்டிப்பாக.
ஸோ புதுசாக இன்னும் கொஞ்சம் பேரை பார்க்குற வரைக்கும் அதுவும் ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் போயிட்டுருக்கு. நம்மளோட ட்ராவலை, ஐ மீன் இந்த கோயிலுக்கு எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம் நாங்கள். ஆனால் என்னன்னு கேட்டிங்களா, காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ மணி ரெண்டரை ஆயிடுச்சு. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வந்தால் கூட இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி வர மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு வரவங்க யாராக இருந்தாலும் தயவு பண்ணி காலையிலே கிளம்பி வந்துடுங்க. ஏன்னா நான் வந்து இந்த நூலில் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. அதனால தான். சரியா, வரவங்க யாராக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி வந்துடுங்க. வரும்போது வழக்கம் போல தாங்க தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வாங்க, சரியா? ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தண்ணியாக தான் இருக்குது இங்கே. ஏன்னா ஃபுல்லாக முழுக்க பாறை தான் பார்த்தீங்களா. பாருங்க, கொஞ்சம் இடர்பட்டு கீழே விழுந்தா கூட பல்லெல்லாம் தெரிச்சு போயிடும். ஸோ அதனால் வரவங்க பார்த்து வாங்க, ப்ளஸ் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வாங்க. கொஞ்சம் அந்த வியூவை மட்டும் பாருங்களேன். இங்கே பாருங்க, மலை தொடர்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு நடுவில் தான் இங்கே நம்ம போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் we are reach அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மலை நல்லா செங்குத்தாக ஏற ஆரம்பிச்சிச்சு. நம்ம கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி பாறை மாதிரி அந்த இடம் அங்கே வந்துருச்சு. ஸோ வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். ஆமாக்கா.
சரிடா சரிடா, போடு போடு.
ஆ சரிக்கா. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வேற மாதிரி இருக்குங்க. நான் இதை வந்து எதிர்பார்க்கல. நான் கூட இங்கே கீழேயே அப்படியே இருந்துரும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் வேறு மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இது கூட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆனால் என்ன கோயில் எவ்வளோ தூரம் இருக்குண்ணா?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இந்த பாறை மேலே ஏறிட்டீங்க அப்படின்னா தான் கோயில் தான்.
அந்த அந்த பாறையா?
ஆமாம், அங்கே லாஸ்ட்டில் நிற்கிறாங்களா இல்லையா?
ஆ
ஆ, அங்கே போயிட்டீங்கன்னா கொஞ்சம் தூரம் அவ்வளோதான் கோயில் தான்.
ஓ சரி ஓகேங்கண்ணா, நன்றிண்ணா. என்ன ப்ரோ கூப்பிட்டீங்களா? என்ன ப்ரோ? இல்லை ஆ சரி ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஒரு ப்ரோ நம்மளை கலாய்ச்சிட்டு போகிறாரு செல்ஃபி ஸ்டிக் அப்படி சொல்லிட்டு. எது மாறினாலும் இது மாற மாட்டேங்குதுங்க. அஸ் ஒரு கேர்ளாக இருந்து ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னா, இல்லை பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து எப்படி டீக்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தவிர மோட்டிவேட் பண்ண நோ ஒன் வில்லிங் அப்படி தான். Okay fine. அண்ணா இப்படி போகணுமா இப்படி போகணுமா? இப்படி அண்ணா? ஓகே தேங்க்ஸ்ண்ணா. ஸோ இங்கே ஒரு பாதை போதா? இது என்ன பாதைண்ணா இப்படி வரீங்க?
அப்படியா? சரிங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இந்த வழியாக போனால் ஏதோ மீனாட்சி அம்மன் கோயில் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், மலை எவ்வளோ செங்குத்தாக போகுதுன்னு. அங்கே ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்களே. ஸோ அது வரைக்கும் போய் அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் போகணுமா? இந்த வியூவை மட்டும் பாருங்கள், அல்டிமேட் வியூவாக இருக்குங்க. இதுக்காகவே இவ்வளோ தூரம் வந்தது ஒர்த்து தான். ஏறி வர பாதை முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு கட்டணுன்ற ஆசையில் இந்த மாதிரி கற்களை அடுக்கி வச்சுட்டு தாங்க போயிருக்காங்க. அது அந்த எட்ஜு, அந்த மலையோட அந்த உச்சி, அந்த அண்ணன் போகிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கற்கள் அடுக்கி வச்சுருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, இந்த பக்கமும் அப்படி தான் இருக்குது, நடந்து வர பாதையும் அப்படி தான் இருக்குது. ஸோ அந்த மலையை கடந்து வந்தாச்சு. இங்கே ஒரு ஒத்தையடி பாதை போகுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் திரும்ப மறு தடவை மேலே போகிறதுக்கான வழி. அது மேலே அப்படியே ஏறிப்போம். இங்கே பார்த்தீங்களா, குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க மேலே. இங்கே பாருங்களேன், நம்ம ஏறி வந்த அந்த ஐ மீன் அந்த ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குல்ல, அதில் அந்த ஒரு கட்டை மாதிரி இருக்குது, மரத்தோட கட்டைன்னு நினைக்கிறேன். இதில் ஏதோ கயிறுகள் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க, எதுக்கு அப்படின்றது தெரியல. ஸோ வாங்க போவோம். இன்னும் போக போக மேலே போக போக இன்னும் இந்த மாதிரி என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இங்கே நான் பார்த்த வரைக்கும் இவங்க பண்ணுற அந்த விஷயங்களும் சரி, இவங்க சொல்கிற விஷயங்களும் சரி, ஒரு சின்ன குழந்தைய கூட கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னாக்கா எல்லாமே எனக்கு ரொம்ப விசித்திரமாக தான் இருக்க செய்யுது. சரி ஓகே வாங்க போ. ஐயோ இன்னும் இன்னும் எவ்வளோ தூரம் நான் போகணும்? இன்னும் பக்கம் தானா? சரிங்கண்ணா. ஒவ்வொருத்தட்டையா வழி கேட்டு வழி கேட்டு.
ஏமா நம்ம கூட வந்தாரு ஒருத்தர் மஞ்சள் இந்த மாதிரி வேஷ்டி கட்டிட்டு உட்காந்துறாங்கய்யா.
யாருண்ணா? யாருப்பா வந்து உட்காந்துருந்தாங்களே, போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு வெள்ளை சட்டை போட்டு இந்த மாதிரி வேஷ்டி கட்டிட்டு அவர் திருப்பி போயிட்டு அப்படியா?
ஆ ஆமாம்.
அவருனால என்ன எத்தனை தூரம் போகணும் போக முடியாது. போகிறோம் இன்னும் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் உனிமா.
இன்னும் எவ்வளோ தூரம்ப்பா? மணி ஆல்மோஸ்ட் மூணு கிட்ட ஆக போகுது.
மலையெல்லாம் கம்மி, மே மேடெல்லாம் கம்மி, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும்.
ஆ இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணுமா?
எஸ்
சரிங்கப்பா.
ஒரு மலை ஏறணும்.
ஆ சரிங்கப்பா.
அதான் வர நடந்து.
ஆ இன்னும் ஒரு மலை, ஐ மீன் நம்ம ஏறி வந்தோம்ல, இதே மாதிரி இன்னும் ஒரு மலை ஏறணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வரவங்க கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாகவே வந்துடுங்க. அவ்வளோதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி நான் சொல்கிறது. பா இந்த மரத்தை பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க. மரத்தை பார்த்தாலே பயமாக இருக்குது. தெரியுதா எப்படி இருக்கு பாருங்க. இது அந்த பாதைக்கு நடுவில் இந்த மரத்தை தாண்டி தான் நம்ம போகிற மாதிரியே இருக்குது. மரத்தோட வேறு எவ்வளோ தூரம் போயிருக்கு பார்த்தீங்களா? இதை தாண்டி தான் போகணும். அம்மா என்னங்க இது ஏற ஏற ஏறிக்கிட்டே இருக்கு. ஓகே, அழுப்பு பார்த்தா வேலைக்கே ஆகாது. ஏன்னா மலைக்கு மலை உச்சிக்கிட்ட வந்துட்டோமா. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆனாலே இந்த கொல்லிமலை இருட்ட ஆரம்பிச்சிருது. சிக்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுசாகவே இருட்டிடுது. ஸோ அதனால் ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஏறி போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கான முடிவு பாதை இதுதான். எவ்வளோ மலை உச்சியில் கொண்டு வந்து இந்த சாமியை உட்கார வச்சுருக்காங்க. ஐ மீன் இந்த சாமி உட்காந்துருக்காங்க. கீழே ஏறி வந்த பாதை கூட பரவாயில்ல போலங்க. இந்த பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னு. குழந்தைங்களாம் வந்தால் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வரணும், இல்லைன்னா அவ்வளோதான், பிள்ளைங்களாம் விழுந்துச்சுன்னா முகத்தெல்லாம் செம்ம அடி விழுந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ரோடே. ஆனாலும் பார்த்திங்கன்னா கூட்டத்துக்கு கம்மியாக கிடையாதுங்க, கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் போக போக கம்மியாயிடும் கம்மியாயிடும்னு பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச கூட்டம் கம்மியான மாதிரியே தெரியல. நம்ம கீழெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன கல்லுங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தோம்லங்க. ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு கற்களை எடுத்து அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. இதே மாதிரியே அங்கேயும் ஒன்று அடுக்கி வச்சுருக்காங்க. இது நான் கேட்டேன் இங்கே உள்ளவங்கள்ட்ட. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு அப்புறம் படிப்பில் உயரணும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரி கற்களை வந்து எவ்வளோ பெருசாக நம்ம அடுக்கி வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம உயர்ந்து போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்காமா. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க போல். ஆனால் இவ்வளோ கற்களை எடுத்து அடுக்கி வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பொறுமையான விஷயம் இருந்திருக்கணுங்க. நமக்கெல்லாம் சத்தியமாக அந்த பொறுமை கிடையாது. வாங்க, இதோ வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் இல்லை ரீச் ஆகிட்டோம். ஏன்னா கோயிலோட மணி சத்தம் கேட்குது. இப்போ தான் வந்துட்டு உயிரே வந்த மாதிரி இருக்குது. அப்பா வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு.
கோயிலோட ஆரம்பத்திலே இருக்கக்கூடிய இந்த மரங்கள் நம்மளை பயமுறுத்திட்டே வரவேற்குங்க. ஏன்னு சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இலைகள் கூட இந்த மரங்கள்ல கிடையவே கிடையாது. அந்த இலைகள் இல்லாத இந்த மரங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன மரமா இருக்கும் இது, இதோட பேர் என்னன்றதை தாண்டி ஒரு மாதிரி திகில் கலப்புற மாதிரியே இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த மரங்கள்ல கட்டியிருக்கக்கூடிய இந்த கயிறுகள், துணிகள்லாம் இன்னுமே நமக்கு வந்து பயத்தை கிரியேட் பண்ற மாதிரி இருந்தது. இது எதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனையை கிரியேட் பண்ணிட்டு இருந்தது. அதை தாண்டி அப்படியே நம்ம போனா சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம ஆள் உயரத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய வேல்கள்ங்க, அந்த வேல்களை வேண்டிட்டு சாத்தியிருக்காங்க. அதுல நிறைய பேர் வேண்டிட்டு வந்து சீட்டுகள் எழுதி கட்டிட்டு இருந்தாங்க. இதை தாண்டி போனா அங்க ஒருத்தர் காலில் ஆணி செருப்பு போட்டுட்டு வாக்கு சொல்லிட்டு இருந்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாவும் இருந்தாலும் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கியூரியாசிட்டியை நமக்கு கிரியேட் பண்ற மாதிரியே இருந்தது.
இதையெல்லாம் பார்த்துட்டு என்னவா இருக்கும் அப்படின்ற யோசனையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தரிசனத்துக்காக சாமியை பார்க்கறதுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாசி பெரியண்ணன் சாமின்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் சாமிங்க. இவர் அவரோட அவதாரமா இருக்கக்கூடிய கிருஷ்ணரோட ரூபத்துல இருக்கதா சொல்லி இங்க சொன்னாங்க. சாமியை வீடியோல காட்டக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் கேமரா ஆஃப் பண்ணிட்டேன். ஆனா இவர் ஒரு காவல் தெய்வம். இவர் வேங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய வாகனத்துல அமர்ந்து இருக்கிறதாவும் சொன்னாங்க. இந்த பெரியண்ணன் சாமிக்கு மாசி குன்றுல வளரக்கூடிய வாழம்புல் அப்படின்ற ஒரு புல்லால தான் கூரையை அமைச்சிருக்காங்க. இதுவே பார்க்கறதுக்கு ரொம்ப புதுசா இருந்தது. ஏன் புதுசா இருக்குன்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எட்டுக்கை அம்மன் கோயிலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் கட்டிடத்தால் ஆன எந்த ஒரு கூரையுமே அமைக்காம உங்களுக்கு தென்னம் க குருத்தால் ஐ மீன் தென்னை ஓலைகளால் ஆன அந்த கூரையை தான் அமைச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாசி பெரியண்ணன் சாமிக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த வாழம்புல் அப்படின்னு சொல்லக்கூடிய புல்லால தான் கூரையை அமைச்சிருக்காங்க. கீழே உள்ளது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரீட் கட்டிடமா இருந்தது. ஆனா மேல முழுக்கவே பார்த்தீங்கன்னா இந்த புற்கள், இந்த ஓரை ஓலைகள் அந்த மாதிரி தான் அமைச்சு. இந்த கோயிலை சுத்தி வரப்போ இங்க உள்ள ஒரு மரத்தை பார்த்து உடம்பே சிலுத்துடுச்சுங்க.
வச்சிருக்காங்க.
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மரத்துல இங்க வரவங்க காசுகளை அடிச்சு வச்சிருக்காங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி நான் காரணம் கேட்டேன். அந்த காரணம் என்னவா சொல்றாங்கன்னா, இந்த மரத்துல வந்து காசு அடிச்சு வச்சா செல்வம் நிறைய சேரும் அப்படின்ற மாதிரியும், இல்லைன்னா இந்த படத்துல இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா, காசு வெட்டி போட்டுட்டோம் அப்படின்ற லைக் பிரிஞ்சு போற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு சடங்குக்காகவும் இதை பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ரெண்டுத்துல எது வந்து உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா இந்த மரத்துல இந்த காசுகளை அடிச்சு வச்சிருக்கப்ப பார்த்தா ஒரு பாம்பு மேல உங்களுக்கு ஒரு மாதிரி புண் புண்கள்லாம் வந்திருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்துச்சு. திடீர்னு பார்க்கும்போது நமக்கு உடம்பு அப்படியே ஒரு மாதிரி சிலுத்து போகிற அளவுக்கு ஒரு மாதிரி திகில் கலப்புற மாதிரி இருந்தது இந்த இடத்த பார்க்கும்போது. இப்போ வரைக்கும் பார்த்தது நமக்கு ஒரு மிரட்டலை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இதையெல்லாம் தாண்டி நமக்கு ரொம்பவே பயத்தை உருவாக்குற மாதிரியான ஒரு வேண்டுதல் இருந்ததுங்க.
சாமி வந்துட்டு தரிசனம் பண்ணியாச்சுங்க. உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறதுனால நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் இங்கே விசித்திரமாக இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உயிரோடு இருக்க கோழியை அப்படியே சூளத்தில் வச்சு புதைச்சி ஐ மீன் குத்தி வச்சிடுறாங்க. ஸோ இதை பார்க்குறவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க, வியர்டாக தான் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, தெரியுதா? ஒரு கோழி, முழு கோழியை அப்படியே வச்சு அந்த வெயிலில் வச்சு அப்படியே குத்திருக்காங்க.
நம்ம போன டைம்ல தான் ரெண்டு ஃப்ரெஷ்ஷாக கோழியை வந்து அப்படியே உயிரோட எடுத்து குத்தி வச்சிருந்தாங்க. அதை பார்த்தே ஒரு மாதிரி அது துடிக்கிறத பார்த்து நமக்கு ஒரு மாதிரி கிறுக்கலாக ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலி இந்த கோழிகள் துடிக்கிறதை தாண்டி இது இந்த கோழிகளை ஏன் இந்த மாதிரி குத்தி வைக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு ரீசன் சொன்னாங்க பாருங்க. அந்த ரீசனை கேட்கும்போது தான் அப்படியே ஒண்ணுமே சொல்ல முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி பண்ணா நமக்கு யாருன்னா கெட்டது செஞ்சிருந்தா அதை சரி பண்றதுக்காகவும் அவங்க இந்த கோழிகள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அழுகி ஒண்ணுமே இல்லாம போகுதோ, செத்து அழுகி ஒண்ணுமே இல்லாம போகுதோ அந்த அளவுக்கு அவங்களுமே போயிடுவாங்க. ஐ மீன் யாரை நினைச்சு செய்றாங்களோ அவங்களுமே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க. எப்ப அதை கேட்கவே இவ்வளோ பயமா இருக்கு. இதுக்கு மேல இவங்க சொல்றத நான் என்ன சொல்றதுன்னே தெரியலங்க, அந்த மாதிரி இருந்தது. இந்த சடங்குகள் இதோட மட்டும் முடியலைங்க. இதை தாண்டி இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட அவங்க அணிஞ்ச ஆடைகளை வந்துட்டு அப்படியே முழுசா கொண்டு வந்து கட்டி வச்சிருந்தாங்க. லைக் சாரி, அப்புறம் கைலி இந்த மாதிரி இருக்குது. இது ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டேன். அதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க பிரிஞ்சு போன தம்பதிகள் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களோட அந்த துணிகளை கொண்டு வந்து இங்கே கட்டி வச்சா அவங்க ஒன்றா சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு அடுத்து இங்கே நிறைய பேரோட ஃபோட்டோஸை கூட அந்த கோழிகளை குத்தி இருந்தாங்கல்ல, அந்த வேல்களில் வந்து குத்தி வச்சிருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ் ஏன் இந்த மாதிரி குத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இவங்கெல்லாம் இறந்து போனவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இறக்குறதுக்காக குத்தி வச்சிருக்காங்களா இல்லை இறந்து போனவங்களை வந்துட்டு கொண்டு வந்து குத்தி வச்சிருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் நிறைய பேரோட ஃபோட்டோஸ் அங்கே பார்க்கும்போது ஃபோட்டோஸை கூட கொண்டு வந்து இப்படி வச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பயத்தை தான் உண்மையாகவே எனக்கு கிரியேட் பண்ணிச்சு. இந்த கோயில் முழுக்க இவங்க பண்ணுற அத்தனை சடங்குகளுமே எனக்கு அவ்வளோ ஒரு பயத்தை தான் உருவாக்குச்சு. இவைகளெல்லாம் என்ன மாதிரியான வேண்டுதல்கள் எந்த அளவுக்கு உண்மையாக நடக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறினதை காட்டிலும் இங்கே நடக்கக்கூடிய அந்த சடங்குகளை பார்க்கும்போது நமக்கு வந்து பயத்தோட உச்சிக்கே கொண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்ம இந்த பயத்தோடையும் யோசனையோடையும் இந்த பயணத்தை முடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ எப்பவும் போல் ஃபைனலி பார்த்தீங்கன்னாக்க நல்லபடியாக சாமியோட தரிசனத்தை முடிச்சாச்சு. நான் கூட என்ன நினச்சேன்னா, நம்ம ஏறி வர ஸ்பீடை பார்த்தா கண்டிப்பாக தரிசனத்தை முடிக்க முடியாது போல இருக்குடா அப்படின்னு நினச்சேன். ஆத்ம திருப்தியோட இந்த ட்ரெக்கிங் ட்ரெக்கிங் சொல்ல முடியாது, லைக்கான ட்ரெக்கிங் மாதிரியே தாங்க, சரியா? ஸோ ஆத்ம திருப்தியோட நான் இந்த கோயிலில் இந்த சாமி தரிசனத்தை முடித்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்படி சொல்கிறதுனா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நான் நிறைய பேரை பார்த்தேன், அவங்களாவே என்கிட்ட வந்து பேசினாங்களா, அதுவும் எனக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி பூஸ்டப் பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் அவங்களாவே வந்து கேட்டது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அவங்க பண்ண அந்த அந்த கோழி குத்துற அந்த விஷயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு லைக் ஒரு மாதிரி கிறுக்கல் ஆயிடுச்சு. ஸோ அதனால நீங்களாம் யாருன்னா வரீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் மன தைரியத்தை வரவழைச்சிட்டு அப்படி வாங்க. அண்டு நடந்து வர தூரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி காலையிலே கிளம்பிடுங்க. அண்ட் வரும்போது மறக்காமல் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க, சரியா? ஸோ நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.